நந்தனார் விடுதியில் சிறிது ஓய்வு எடுத்துவிட்டு தேசியவாதிகளுடன் கலந்துரையாடினார். அவர் வந்து சென்றதன் நினைவாக இந்த நந்தனார் விடுதி காந்தி மண்டபம் என்று இன்னும் உள்ளூர் மக்களால் அழைக்கப்படுகிறது. பழனி முருகன் கோயிலுக்கு வந்த காந்தியடிகள் பழனி கோயிலில் வழிபட்ட முடிந்தமைக்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று அங்கு வைக்கப்பட்டிருந்த ஏட்டில் எழுதினார். அன்று இரவு பழனி அருகே கலையம்புத்தூர் அக்ரஹாரத்தில் உள்ள நாட்டுப்பற்றுமிக்க வழக்கறிஞர் சுந்தரராஜன் வீட்டில் தங்கினார். அங்கிருந்து மறுநாள் காலையில் சென்னை புறப்பட்டு சென்றார். இன்னும் காந்தியடிகள் தங்கியிருந்த வீடும் அறையும் அவரது நினைவுகளை நமக்கு வெளிப்படுத்துகின்றன. தனது வாழ்நாளில் பழனிக்கு காந்தியடிகள் இருமுறை வந்தது குறிப்பிடத்தக்கது. வந்த காந்தியடிகள் அவரது வருகையை சிறப்பிக்கும் வகையில் பழனி நகர் வஉசி பேருந்து நிலையம் நுழைவு பகுதியில் 1985ஆம் ஆண்டு நினைவு சின்னமாக காந்தியடிகளின் திருவுருவச் சிலை அமைக்கப்பட்டது. காந்தியடிகள் பழனிக்கு வந்த காலச்சுவடுகளை 79 ஆண்டுகளாக அவர் தங்கியிருந்த வீடும் அவர் கால் படம் பட்ட நந்தனார் விடுதியும் நினைவு சின்னமும் நமக்கு நினைவு கூறுகின்றன.